பிளே ஆஃபுக்கு போகிற அந்த 4 டீம்ஸ் எது? இந்த IPL 2025இல் GT already உள்ளே போயிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸுக்கு RCB, DC, Punjab Kings, KKRக்கு கூட வந்து சண்டை போடுற அளவுக்கு இப்போது வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ யார் தான் வெளியே போவாங்க, யார் தான் உள்ளே போவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. இந்த வீடியோ நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அந்த 4 டீம் எது? GT கன்ஃபார்ம்னு ஆயிடுச்சு வைங்க. மீதி 3 டீம் எது? அந்த மூணு இடத்துக்காக சண்டை போடுற ஒரு 4-5 டீம் இருக்குது. அதுலேருந்து எது போக போகுதுங்கிறத பேச போகிறோம். மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து KKR vs CSK மேட்சோட ப்ரிவியூ தான், சந்தேகமே கிடையாது. அதுக்கு முன்னாடி கிவ்அவே அலர்ட் இருக்குது. எஸ், நம்ம வழக்கமாக ஒவ்வொரு IPL 2025 ப்ரிவியூவில் கிரிக்கானந்தா அவங்க டெக்கத்லான சேர்ந்து கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மேட்ச்சில் KKR vs CSK மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, அப்புறம் யார் பெஸ்ட் பவுலராக இருப்பா, புரியுதுங்களா? யார் பெஸ்ட் பவுலராக இருப்பா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ரிவியூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த IPL 2025இல் ஜாஹனில் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் நடக்க இருக்கக்கூடிய Kolkata Knight Riders vs Chennai Super Kings மேட்சோட pre analysis and fantasy prediction மட்டும் இல்லாமல் இந்த பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான சினாரியோஸையும் இந்த வீடியோவில் ஸ்பெஷல் கிரிக்கானந்தா சொல்ல பார்க்க வந்திருக்கீங்க. மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். ஓகே, முதல்ல நம்ம எதை பார்க்கலாம்? இங்கேயும் பிங்கி பாக்கி போட்டு பார்க்குற அளவுக்கு நேரம் கிடையாது. பட் முதல்ல நம்ம வந்து பிளே ஆஃப் சினாரியோஸ் பார்த்துருவோமா? 4 டீம்ஸ் எந்த டீமுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஓகே, கண்ணை மூடிட்டு இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் 4 எந்த டீம்னு சொல்லிட்டு. GT கண்டிப்பாக இருப்பாங்க. எந்த நீங்கள் ஆர்டர் வைஸ்லாம் கிடையாது. அப்படி பண்ணுறீங்கன்னா சூப்பரு, ஓகேங்களா? பாப்போம் எத்தனை பேர் சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்கள் 4 டீம் சொல்லுங்கள். முதல்ல GT வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 பாயிண்ட்ஸோடு இருக்காங்க. நெட் ரன் ரேட்லாம் இப்போ பெருசாக பார்க்க தேவையில்லை. பட் அவங்க GT, LSG, CSK கூட மோத போகிறாங்க. இதில் டிசியை இவங்க ஒரு வேளை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா GT உள்ளே போயிடுவாங்க. GT கடும் நெருக்கடிக்குள்ளே ஆவாங்க. ஏன்னா DC 13 பாயிண்ட்ஸோடு இருக்காங்க. 2 மழைனால அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஒன்று ஷேர் பண்ணிட்டாங்க. அப்புறம் LSG, CSK. இப்போ CSK இருக்கக்கூடிய நிலமையில GTலாம் என்ன சொல்கிறது, ஒரு 10 வருஷத்துக்கு இல்லை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 2010-11 இருந்த CSK மாதிரி தான் இப்போது GT இருக்கிறாங்க. அவங்க GT தான், அவங்க CSK தான், GT கிடையாது. அவங்க CSK 2. அதனால் CSK அவங்களால பீட் பண்ண முடியும். எப்படியும் பிளே ஆஃபுக்கு இவங்க போவாங்க. நம்பர் 1 பொசிஷனில் இவங்க தான் இருக்க போகிறாங்க, சந்தேகமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். மாறினாலும் மாறலாம், நம்பர் 1 நம்பர் 2ல் வேணாலும் இருக்கலாம். அடுத்து RCB வந்து பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட்ஸோட இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு LSG கூட, SRH கூட, KKR கூட. ஸோ இவங்க மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேட்ச்சு, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மேட்ச்சு. அதாவது ஒரு மேட்ச் ஜெயிச்சா அவங்க பிளே ஆஃபுக்குள்ளே போகலாம். 2 மேட்ச் வின் பண்ணால் பாயிண்ட்ஸ் டேபிளில் எஸ் இருப்பாங்க, ரெண்டாவது பொசிஷனில் இருப்பாங்க, இல்லை நம்பர் 1 பொசிஷனில் இருப்பாங்க. இதில் RCBக்கு பிரகாசமாக வாய்ப்பு இருக்குது. பிளே ஆஃப் அவங்க எப்படியும் போயிடுவாங்க, சந்தேகமே கிடையாது. LSG, SRH, KKR almost அவங்க வெளியில் போன மாதிரி ஆனதுக்கப்புறம் கடைசியாக இவங்க கூட RCB கூட மோதும் போது எப்படிப்பட்ட ஒரு டீம் போடுவாங்கன்னா, சரிப்பா பார்த்துக்கலாம்ப்பா, அடுத்த சீசன் பார்த்துக்கலாமாங்கிற மாதிரி ஒரு டீம் போடுவாங்க கேகேஆருக்கு. அப்போ ஆர்சிபி கண்டிப்பாக பிளே ஆஃபுக்கு போகிறதுங்கிறத தாண்டி டாப் 2வில் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 பாயிண்டோட இருக்கிறாங்க. இவங்க டிசி, எம்ஐ, ஆர்ஆர் கூட ஆட போகிறாங்க. டிசி கூடயும் எம்ஐ கூடயும் ஆடுறது இவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஆர் டை போட்டியாக கூட இருக்கலாம். அது வந்து ரெண்டு டீமுக்கும் டூ ஆர் டை போட்டியாக இருக்கலாம். பட் மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மும்பை இந்தியன்ஸும் பஞ்சாப் கிங்ஸும் மோதுற மேட்ச் வந்து மும்பை இந்தியன்ஸும் பஞ்சாப் கிங்ஸ் யார் எலிமினேட் ஆகிறாங்களோ அவங்களுக்கான போட்டியாகவும் அது இருக்கலாம். இப்போது பஞ்சாப் கிங்ஸ்க்கு டிசி கூட வின் பண்ணிட்டாங்கன்னா உள்ள, எனக்கு தெரிஞ்சு உள்ள டிசி கூட வின் பண்ணி எம்ஐ கூட தோற்று ஆர்ஆர் கூட ஜெயிச்சாலும் உள்ள. ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்க மினிமம் ஒரு மேட்ச் வின் பண்ணால் போதும். ஏன்னா 15ல் இருக்காங்க தான், 17 பாயிண்ட் இருந்தால் கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. எனக்கு பஞ்சாப் கிங்ஸ் உள்ளே போயிடுவாங்கன்னு தோணுது. இப்போ அந்த ஒரு பொசிஷன் யாருக்கு? மும்பை இந்தியன்ஸ் வந்து இப்போது ஜிடி கூட, ஐயோ அந்த ரன் அவுட்லாம் அடித்து சரி சரி ஓகே விடுங்க. இப்போ எம்ஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நெட் ரன் ரேட்டில் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு மேட்ச்சு, ரெண்டு மேட்சும் கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். ஏன்னா 16 பாயிண்டில் முடித்தாங்க அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய டிசியோ இல்லை கேகேஆரோ, கேகேஆர் இன் கேஸ் கேகேஆருக்கு பாருங்களேன். இப்போ கேகேஆர் இங்கே பேசுகிறேன், கேகேஆர் சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் ஆர்சிபி கூட மோத போகிறாங்க. ஆர்சிபி ஓகே ஸ்ட்ராங்கான டீம் தான். ஆனால் ஒருவேளை இவங்களுக்கான நாள் அமைஞ்சு ஆர்சிபி பீட் பண்ணிட்டாங்கன்னா, சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச்சையும் பீட் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ மொத்தம் 17 பாயிண்டோட இவங்க டாப் 4க்குள்ளே வருவாங்க. பட் கேகேஆர் 3 மேட்சும் வின் பண்ணணும், மஸ்ட் வின் மேட்ச். ஒரு மேட்ச் கண்டிப்பாக தோப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அது ஆர்சிபி கூடவா கூட இருக்கலாம். அது இந்த போட்டியில் சிஎஸ்கே கூட ஒரு வேளை தோத்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? இப்போ டிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 13 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் கூட, ஜிடி கூட, எம்ஐ கூட, ஐயோ இவங்களுக்கு இங்கேருந்தே பிளே ஆஃப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது பஞ்சாப் கிங்ஸ் கூட ஆடும்போது அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளே ஆஃப் 1 இல்லை சரி அது என்ன சொல்கிறது, அது ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஜிடி கூட எம்ஐ கூடலாம் மோதும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3த்துல 3மே வின் பண்ணி ஆக வேண்டிய நிலமையில இருக்கிறாங்களா? இல்லை 2 வின் பண்ண வேண்டிய நிலமையில இருக்கிறாங்க. 3 வின் பண்ணால் தாராளம் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ டிசிக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லலாமா? இல்லை, எம்ஐ 14 பாயிண்ட் தான் இருக்காங்க, டிசி வந்து 13 பாயிண்ட் தான் இருக்காங்க. ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம். என்ன கிரிக்கானதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, அந்த ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்ட் தான். ப்ளஸ் மேட்சஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி, பட் ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்ட் தான். ஆனால் பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் மேட்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லை. டிசி இங்கே தான் கொஞ்சம் ஒரு மாதிரி புழைச்சி நிற்கிறாங்க. இப்போ எல்எஸ்ஜி எடுத்துக்கிட்டோன்னா 10 பாயிண்ட்டு. இப்போ இவங்க ஒரு ஆர்சிபி, ஜிடி, எஸ்ஆர்ஹெச்லாம் பீட் பண்ணிட்டு உள்ளே வந்தாங்கன்னா 16 பாயிண்டோட டீசெண்டாக முடிப்பாங்க. அன்றைக்கே இவங்க எல்எஸ்ஜி ஒரு மாதிரி சிஎஸ்கே கூட ஒரு மாதிரி நல்லா போட்டு அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச்சை ஜிடி கூடலாம் முன்னாடி வராமல் பின்னாடி வந்தாரா, இதெல்லாம் பண்ணியிருந்தா இன்றைக்கி இவ்வளோ கஷ்டம் இல்லை தலைவரே பண்ணிட்டு என்ன தலைவரே. இப்போதைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி உள்ளே போயிடுவாங்க. பஞ்சாப் கிங்ஸ்க்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்சிபிக்கு ரொம்ப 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 அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த ஒரு பொசிஷன் வந்து மும்பை இந்தியன்ஸ் இல்லை டிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது. பார்ப்போம் மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. டாப் 4 நான் வரிசைப்படுத்தலை, பட் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜிடி டாப்பில் முடித்தா நல்லாயிருக்கும். ஜிடி டாப்பில் இல்லை ஆர்சிபி டாப்பில் முடிப்பாங்களோ எனக்கு பர்டிகுலராக எனக்கு தோணுது. பஞ்சாப் கிங்ஸ் வந்து ரெண்டாவது பொசிஷனில் முடிப்பாங்க. ஆமாம், பஞ்சாப் முடிப்பாங்க. அதுக்கப்புறம் நாலாவது பொசிஷனில் மும்பை இந்தியன்ஸ் முடிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பட் இதுதான் பாயிண்ட்ஸ் டேபிள் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க? யார் 4 டீம் சொல்லுங்கள், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம இந்த KKR versus CSK மேட்சில் ப்ரிவியூக்குள்ளே போயிடலாம். முதல்ல pitch report, weather report, toss report. Weather report பார்த்தாகணும். கல்கட்டாவில் இப்போ இது வரைக்கும் மழை கிடையாது. இது வரைக்கும் பார்த்துட்டா மேட்ச்சுக்கு முந்தின நாள், மேட்ச் அன்னைக்கு, மேட்ச்க்கு அடுத்த நாள் 4 நாள் 5 நாள் மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அங்கே தான் ஃபைனல் நடக்கும்போது எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது ஒன்று. அதுக்கப்புறம் பிச் பொறுத்த வரைக்கும் என்னென்னா டேயில் வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா நைட்டில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்பின்னர்ஸுக்கு கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்களான்னு தெரில. பட் ஆனால் KKR பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க, அதில் சந்தேகமே கிடையாது, சூப்பராக இருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே போவாங்கன்னு நினைக்கிறேன். முன்ன CSK கிட்ட கொடுத்த ஒரு அடி ஸ்பின்னர்ஸ் மூலமாக தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதால இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். So pitch report, weather report பொறுத்த வரைக்கும், டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமில் KKR win பண்ணணும். அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரான ஒரு மஸ்ட் வின் மேட்ச் அது. ஸோ அப்படிங்கிறதால அவங்க சேசிங்க்கு போகிறத விட பெரிய ரன் அடித்து நெட் ரன் ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணுறவங்கிற மாதிரி பார்ப்பாங்க. பார்ப்போம் பிச் எந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ டிஃபெண்டிங் சாம்பியன் வேறையா பார்ப்போம், ஓகேங்களா. அடுத்து பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ உர்வில் பட்டேலை கொண்டு வந்திருக்காங்க. உர்வில் பட்டேல் சிஎஸ்கேவுக்கு ஆடுறாரு இந்த வருஷம் விக்கெட் கீப்பராக. நான் என்ன யோசிக்கிறேன்னா மினி ஆக்ஷன் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. மற்ற டீமுக்கெல்லாம் என்னடா இன்னும் டீம் எடுக்காமல் இருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. இவங்க மினி ஆக்ஷனில் போயிட்டு தான் டேவில் பிரவிஸை பிக் பண்ணாங்க, ஆயுஷ் மாத்திரையை பிக் பண்ணாங்க, இடையில வந்து பார்த்தீங்கன்னா சைக் ரஷீதை பிக் பண்ணாங்க. இப்போ என்னடானா உர்வில் பட்டேலை பிக் பண்ணியிருக்கிறாங்க. உர்வில் பட்டேல் வந்து சையது முஸ்தாக் ட்ரோஃபியில் குறைஞ்ச பாலில் 100 அடிச்சார் தானே. ஆமாம், டொமஸ்டிக் ஸ்டார் உர்வில் பட்டேல் இங்கே பிக் பண்ணியிருக்கிறாங்க. பிளேயிங் லெவன் ஸ்ட்ரைட்டாகவே ஆடுவார். அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் மொயின் அலி ஆட வைப்பாங்களா? நார்க்கியாவுக்கு பெருசாக வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க, என்ன கதைன்னு பெருசாக தெரில. சேட்டன் சகாரியாவுக்கு கொடுத்துட்டு மொயின் அலி உள்ள கொண்டு வருவாங்களா? ஃபிங்கர் கிராஸ்டாக தான் இருக்குது. பட் மொயின் அலி இருந்தால் பெட்டர் சிஎஸ்கே மாதிரியான ஒரு டீமை ஆடுறதுக்கு, ஓகேங்களா. இது பிளேயிங் 11 அண்ட் உள்ளே வெளியே பொறுத்த வரைக்கும். இப்போ ரெண்டு டீமையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். KKR எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் 2 மேட்ச் வின் பண்ணாங்க. RR ஒரு 2 வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. டிசியை ரொம்ப மகா மட்டமாக டிசி அடிச்சு விட்டு வின் பண்ணாங்க. பட் வருண் சக்கரவர்த்தி வின் பண்ணாங்க. இது டீமாக. இப்போது வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண், ஓகேங்களா, ரெண்டு பேரும் நல்ல ரிதமில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கேமு மொத்தமாக திருப்பி அவங்க தான் கொடுக்குறாங்க. பட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. அதே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அதே ரிசல்ட் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஹர்ஷித் ராணா கிட்ட இருந்து வைபவ் கிட்ட இருந்து ரொம்ப இம்ப்ரெசிவான இல்லை ஆரம்பத்தில் இருந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் காணா போயிட்டார். ரகுவன்ஷியும் ரஹானேவும் மேலே அடிக்கிறாங்க. சுனில் நாராயணுக்கு பட்டா உண்டு. கீழே ரிங்கு சிங் ஓரளவு டீசெண்டாக ஆடுறாரு. ஆனால் KKR இந்த டீம் நல்ல டீம், பட் ஆனால் இந்த டீமை வச்சுட்டு பிளே ஆஃப் போக முடியுமானா கொஞ்சம் கஷ்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த பக்கத்தில் நீங்கள் வந்து பேட்டில் உங்களுக்கு தெரியும்ல, என்ன பெருசாக சொல்லணும் சொல்லுங்கள். சாம் கரன், ஜடேஜா, தேவ் பிரபிஸ், சிவம் துபே இவங்களுக்கு அகேன்ஸ்டாக வருண் சக்கரவர்த்தி, நரேன், மொயின் அலி. அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக் ரஷீத், ஆயுஷ் மாத்திரே தைரியமாக அடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் ஆனால் இதெல்லாம் பார்த்து வச்சிருப்பாங்க இருக்கிறங்கிறதுனால டெஃபினட்டாக அவர் எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கிறது தெரியும், ஆட விட்டு அறுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை கண்டிப்பாக KKR செய்வாங்க. பட் மேலே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தாண்டி கீழே இருக்கக்கூடிய சாம் கரன், ஜடேஜா, டெவில் ருபீஸ், சிவம் துபே இவங்கெல்லாம் அடிக்காமல் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், ஸோ கேம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ இவங்க கொஞ்சம் ஓரளவு அடிச்சு அந்த பக்கத்தில் வருண் சக்கரவர்த்தி நிறைய அலி விக்கெட் எடுத்தால் ஸோ நல்லாயிருக்கும். ஸோ பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பட் ஆயுஷ் மாத்திரே போன மேட்ச் 90+ அடிச்சிருந்தாரு, பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகியிருக்குது. பார்ப்போம். அதுக்கப்புறம் சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு பக்கத்தில் ஒரு மாதிரி இன்னிங்ஸ் வந்து விட்டுட்டு போயிட்டார். பட் ஜெடுக்கும் கொஞ்சம் பேட்டில் நல்லா பட ஆரம்பிச்சிருக்குது. டேவில் ரிவ்யூஸும் கொஞ்சம் டீமுக்கு ஸ்ட்ராங் ஏற்றிக்கிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம், பார்ப்போம். அதுக்கப்புறம் கீழே பவுலிங்கில் வந்து பத்திரனாக்கு பதிலாக நேத்தன் எல்லிஸ் போவாங்கன்னு எனக்கு தோணுது. இல்லை பத்திரனாக்கு சான்ஸ் கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இல்லைப்பா நீ சரியாக பண்ணலப்பா நீ வேறு டீம் பார்த்துக்கப்பான்னு சொல்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, அதாவது KKR vs CSK மேட்ச்சில் யார் ஜெயிப்பா? என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவுக்கு 52% ஜெயிக்கிறதான சான்ஸ் இருக்கதா நான் பார்க்குறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு நடக்க போக சொல்லிட்டு. இப்போ அடுத்ததாக ஃபேண்டசி செலிப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சோட KKR vs சிஎஸ்கேவோடது பவுலிங்கில் நூர் அகமது, வருண் சக்கரவர்த்தி, கலீல் அகமது, ஆல்ரவுண்டரில் சுனில் நரேன், ஜடேஜா, பேட்டிங்கில் ரஹானே, ஆயுஷ் மாத்ரே, ரிங்கு சிங், அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பிங்கில் ரஹமனுல்லா குர்பாஸை நான் பிக் பண்ணுறேன். அப்புறம் ரகுவன்ஷி என் டீமில் இல்லாமல் எடுக்கவே மாட்டேன். தென் வீடியோ நிறைவடைகிறது. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக பேசி பாயிண்ட்ஸ் டேபிள் பற்றி கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசியிருந்திருப்பேன். ஏன்னா நீடும் கூட ஃபேன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க என்ன சினாரியோன்னு சொல்லிட்டு. ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் டாப் 4 யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்கறது பதிலாக டாப் 1 இருக்காங்க, பட் மிச்சம் இருக்கக்கூடிய 3 என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஸோ அதை நம்ம மாற்றுவோம். ஓகேங்களா? வீடியோ நிறைவடைகிறது. பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு IPL பாப்பியா?